1/8/2025 தேதி வெள்ளிக்கிழமை காலை 11 மணி அளவில் அடையாறு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் 217ஆம் ஆண்டு ஆடி உற்சவத்தை முன்னிட்டு ஆலயத்தின் தர்மகர்த்தா கோ. துரைக்கண்ணு கிராமணியார் குடும்பத்தினர் மற்றும் அடையாறு பகுதி பொதுமக்கள் இணைந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
பூவாட கட்டிக்கிட்டு தாழம்பு சூட்டிக்கிட்டு, பூவாட கட்டிக்கிட்டு தாழம்பு சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியில ஆடி வந்தா. பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, ஆசைப்பட்டு கேக்குறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா. ஆசைப்பட்டு கேக்குறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா, கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா.